வணக்கம். சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் சகோதரி பானுமதி நான்காம் ஆண்டு நினைவு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் அங்கனூரில் விசிகவின் தலைவரும் சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் அவர்களின் சகோதரி பானுமதி நான்காம் ஆண்டு நினைவு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அவரது நினைவிடத்தில் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். அதேபோல் அவரது தந்தையின் சமாதிக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் விசிக நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் தந்தை தொல்காப்பியருக்கு.
எங்கள் தந்தை தொல்காப்பியருக்கு.
எங்கள் தந்தை தொல்காப்பியருக்கு.
எங்கள் தந்தை தொல்காப்பியருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.